யாரும் வரலையா? ஹாய் சிஸ்டர், வாங்க, வணக்கம். வாங்க சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? வாங்க.
உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? உங்கள் பேர் நான் மறந்துட்டேனே சிஸ்டர். இப்போ என்ன பேர் போட்டிருக்கீங்க? உங்கள் பேர் மட்டும் சொல்லுங்கள் சிஸ்டர், மறந்துட்டேன் உங்கள் பேர். தையல் வேலைலாம் முடிஞ்சிருச்சா உங்களுக்கு? நான் தீபாவளிக்கு எடுத்த சாரியை இப்போ தான் சிஸ்டர் ஓரமே அடிக்கிறேன். என்னோட சாரி. புஷ்பா. ஆ சரிங்க சிஸ்டர். அதான் ஒரு அன்னைக்கு சொன்னீங்க, மறந்துட்டேன் நான் பேர். சமையல்லாம் ஆச்சுங்களா? பையன் எப்படி இருக்கான்? பையன் நல்லா இருக்காங்களா? சமையல்லாம் ஆயிடுச்சுங்களா? உங்களுக்கு எப்படி இருக்குது டைலர் வேலையெல்லாம்? பரவாயில்லைங்களா வேலை? ஹாய் வாங்க, வணக்கம் வாங்க. ஹாய் என்று சொல்வீர்கள். ஹாய் வாங்க, வணக்கம் சிஸ்டர். உங்கள் பேர் சொல்லுங்கள். டைலரோட நிலைமை அப்படிதாங்கிறீங்களா? அது உண்மைதான் சிஸ்டர். தீபாவளிக்கு எடுத்தேன் ஒரு 4 சாரி. 4 சாரிக்கும் நான் இன்னும் ஓரம் கூட அடிக்கலை. எப்போவோ எடுத்த சாரி எடுத்து கட்டிக்கிட்டு இருந்தேன் தீபாவளி அன்னைக்கு. இந்த வருஷம் ரொம்ப மோசம். இந்த வருஷம் புது ட்ரெஸ்ஸே போடலை சொல்லப்போனால். இப்போ தான் எல்லாம் உட்காந்து இப்போ தான் தைக்கிறேன். எங்கேயாவது கோயிலுக்கெல்லாம் போனாக்கா கட்டின சாரியே கட்டிட்டு போக வேண்டியதாக இருக்குது. அதனால இப்போ தான் இது என்னோடய சாரீ தான். இன்னொரு 4 சாரீ பாருங்க. இது காட்டன் சாரீ. நீங்கள் கூட சாரீ பிஸ்னஸ் பண்ணுறீங்களா சிஸ்டர்? ரேட்டெல்லாம் எவ்வளோ? நீங்கள் காமிச்சிங்களா சாரீ? நான் கேட்கணும்னு நினச்சேன், எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது. நீங்கள் காமிச்சிங்களா சாரீ எல்லாம் நல்லா இருந்துச்சு. ரேட்டெல்லாம் எவ்வளோ சிஸ்டர் போடுறீங்க? நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா?
என்ன டிஃபன்? டிஃபன் இன்னைக்கு தோசை. தோசை சாம்பார். 550ங்களா? நல்லா இருக்கு சிஸ்டர். அனுப்பி விடுவீங்களா? அந்த பாருங்க, நான் இந்த சாரீ ஆன்லைனில் தான் வாங்கினேன். இன்னொரு சாரீ பாருங்க, இந்த சாரீ வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது சும்மா காட்டன், சும்மா டெய்லி யூஸ் கட்டுறது தான். 300 ரூபா, 325 ரூபா போட்டிருந்தாங்க. பாருங்க, ஒரு மாதிரி கிரே கலரு. இது இந்த லைட் வெளிச்சத்தில் ஒரு மாதிரி தெரியுது. Grey colour saree. உங்களுக்கு ஆன்லைனில் வாங்கினா எப்படி வாங்குறது? உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கீங்களா? அதில் நீங்கள் ஒரு ஸ்கை ப்ளூ கலர் ஒரு சாரீ காமிச்சிங்க, அந்த கலர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த ஸ்கை ப்ளூ கலரு, இந்த வயலட் கலரு இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது சின்ன சின்ன ஸ்டோன் தானே அதில் இருக்கிறதெல்லாம், ஸ்டோன் ஒர்க் சாரீ தானே அது. எம்ப்ராய்டிங் சாரீ இருந்தால் சொல்லுங்கள். எம்ப்ராய்டிங் சாரீனா நல்லாயிருக்கும் இன்னும், அதுக்கு தான். எம்ப்ராய்டிங் சாரீ, காட்டன் சாரீ அது மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். உங்களோட சேனலில் நீங்கள் நம்பர் கொடுத்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். நான் அட்ரஸ் தரேன், எனக்கு சித்த கொரியர் போட்டு விடுங்க. நான் அது மாதிரி காட்டன் மாதிரி தான் கட்டுவேன் வெளியிலலாம் போனால். ஓ, 2 வருஷமாக பண்ணுறீங்களா? காட்டன் சாரீ இருந்தால் சொல்லுங்கள் சிஸ்டர். காட்டன் சாரீ இருந்தால் சொல்லுங்கள். இந்த பாருங்க, இதெல்லாம் பாருங்களேன், பிளெயினாக இருக்குங்களா? இதுலேயே வந்து எம்ப்ராய்டிங்லாம் போட்டுருக்கும் தெரியுங்களா காட்டனில்? இது மாதிரி ஏதாவது எம்ப்ராய்டிங் சாரியாக இருந்தால் சொல்லுங்கள். நான் இது மாதிரி சாரீ தான் ரொம்ப கட்டுவேன். வாங்க வாங்க, வணக்கம், வாங்க. ரொம்ப ரொம்ப நாளாச்சு, வாங்க. நல்லா இருக்கீங்களா? நீங்கள் என்ன ஊர் சொன்னீங்க? மாயவரம் தானே நீங்கள்? மாயவரம் விவசாயி. கரெக்டாக சொல்கிறேன்னா மாற்றி சொல்கிறான்னு தெரில, அடுத்த கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்கள் பேர் சொல்லுங்கள், எனக்கு பேர் மறந்துருச்சு. 5 பேர் லைக் போட்டிருக்கீங்க, ஆனால் 2 பேர் தான் லைவ்ல பேசிக்கிட்டு இருக்கீங்க. இல்லை வந்து நீங்கள் வந்து போகிறது தெரியலையா எனக்கு என்னன்னு தெரியல கமாண்டு. ஆனால் 2 பேர் கமாண்டு தான் காட்டுது. இப்போ வந்து விவசாயம் முடிஞ்சிருச்சு, இப்போ விவசாயம் முடிஞ்சு வரேன் அப்படிங்களா? சரி சரி, அதான் எனக்கு தெரியும். கரெக்டாக சொன்னேனா? அதான் எனக்கு ஞாபகம் இருக்குது. உங்கள் பேர் மட்டும் தான் ஞாபகம் இல்லை. நீங்கள் மாயவரம்னு சொன்னது ஞாபகம் இருக்குது, விவசாயம் பண்ணுறக்கான்னு சொன்னீங்க அது ஞாபகம் இருக்குது. உங்கள் பேர் மட்டும் நான் மறந்துட்டேன். பேர் மட்டும் சொல்லுங்கப்பா.
சாப்பிட்டீங்களா? நைட்டு என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? காமராஜ், ஆ சரி சரி, இனிமே ஞாபகம் வச்சுக்குவேன். காமராஜ். புஷ்பா சிஸ்டர் போயிட்டீங்களா? லைவ்ல இருக்கீங்களா? கிளம்பிட்டீங்களா? உங்ககிட்ட சாரி வாங்குறதா இருந்தால் எப்படி வாங்கணும் அதை மட்டும் சொல்லுங்க. நம்பர் இருந்தால் சொல்லுங்க. வாட்ஸ்அப் நம்பர் வச்சுருக்கீங்களா? சேனலில் வாட்ஸ்அப் நம்பர் வச்சுருந்தீங்கன்னா சொல்லுங்க. புளிக்குழம்பு அப்படிங்களா? சரிங்க சரிங்க சரிங்க. நைட்டில் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். மதியானத்தில் சரியாக சாப்பிட்ருக்க மாட்டீங்க, வயலில் இருந்திருப்பீங்க. நைட்டில் சில பேருக்கு சாப்பாடு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். எங்கள் அப்பாலாம் வேலையை முடிச்சுட்டு வந்தாங்கன்னா நைட்டு சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க, டிஃபன்லாம் சாப்பிட மாட்டாங்க. சாப்பாடு தான். வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? நம்ம ஊர் சைடு தான் புளிக்குழம்புன்னு சொல்கிறோம். சில பேர்கிட்ட சொன்னோம்னா அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அப்பா சாப்பாடு தயார் செய்து தாருங்கள். ஏ வாங்க ராம், லைவை முடிச்சிட்டிங்களா ராம்? அதுக்கடியும் இப்போ தானே உங்கள் லைவுக்கு நான் வந்தேன். அதிகமாக பனி பெய்ய ஆரம்பிச்சிருச்சா? அதனால தான் அக்கா மாதிரி உள்ளேயே உட்காந்து நீங்கள் பேசணும், வெளியிலலாம் உட்காந்து பேசக்கூடாது. என்ன நான் நம்பர் எப்படி உங்களுக்கு எப்படியாவது நம்பரா உங்களுக்கு எப்படியாவது தரேன் அப்படிங்கிறீங்களா? இல்லை, நீங்கள் சாரி பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, அதுக்கு தான் கேட்குறேன் நான். இப்போ என்னோடய நம்பர் வந்து நான் என்னோடய நம்பரும் இதில் இல்லை, வாட்ஸ்அப்பில் கிடையாது. ஆனால் நான் வந்து என்னோடய போர்டில் போட்டிருப்பேன், சிவசக்தி டைலர்னு போட்டு டைலரிங் போர்டில் போட்டிருப்பேன். நம்ம இது வந்து பெரிய நெட்வொர்க் இல்லையா, அதனால் இதில் நான் நம்பர் கொடுக்கல. நீங்கள் எப்பயாவது எனக்கு கொடுங்க, எப்பயாவது நீங்கள் லைவ் போட்டிங்கன்னா எனக்கு அதில் கொடுங்க, சரிங்களா? போன தடவை கூட நீங்கள் கேட்டிருந்தீங்க தானே, நம்பர் கேட்டிருந்தீங்க, என்னோட நம்பர் நீங்கள் கேட்டிருந்தீங்க. அப்படி இல்லைன்னா நான் வந்து உங்களுக்கு என்னோட நம்பர் இன்னொரு நாளைக்கு தரேன்.
நான் இங்கே வந்து டைலரிங் போர்டில் போட்டிருக்கேன். இந்த பிள்ளைங்களாம் டைலர் கிளாஸ் எடுப்பேன் இல்லையா, அதனால கீழே போர்டில் போட்டிருக்கேன் நான். ஆனால் இதுலலாம் வாட்ஸ்அப் நம்பர்லாம் எதுவும் இல்லை. பசங்க நம்பர் கூட நான் கொடுக்கல. மயக்கமாக இருக்குது. ஏப்பா என்னாச்சு? என்னாச்சு மயக்கமாக இருக்குங்கிறீங்க? சாப்பிட்லையா சரியா? வேலை வேலைன்ட்டு வேலையே பார்த்துட்டு இருக்காதீங்க. நேரா நேரத்துக்கு சாப்பிட்டாதான் நம்ம திரும்பி எழுந்திருச்சு திரும்ப மறுநாள் வேலைக்கு போக முடியும். வெயிலும் கம்மியாக தானே இருக்கு இப்போ. என்ன ராம் தம்பி? என்னது வேண்டாம் நம்பர் வாங்கவும் வேண்டாம் கொடுக்கவும் வேண்டாம். உண்மைதான். சரிங்களா? நாங்கள் ஒரு 2-3 பேர் இருக்கோம், ஒரு சிஸ்டர் மாதிரி. அவங்களுக்கு மட்டும் நாங்கள் கொடுத்துக்குவோம். அது வந்து எப்படி கொடுக்கணும்னு தெரியும், கொடுத்துக்குவோம். லைவ்லலாம் கொடுக்க மாட்டேன் நம்பரு. சரிங்களா ராம்? தம்பி பேச்சை நான் எப்போவுமே கேட்பேன். ஓகே சிஸ்டர், ஓகே சிஸ்டர், கண்டிப்பாக கொடுங்க. சரி சரிங்க சிஸ்டர். நைட்டுக்கு என்ன டிஃபன் உங்கள் வீட்டில்? பையன் டியூஷன் போயிட்டு வந்துட்டாங்களா? உடம்பு சரியில்லை அப்படிங்க? உடம்பு சரியில்லையா? சளி இருமலா இருக்கா? ஏதாவது இந்த கஷாயம் மாதிரி ஏதாவது இந்த மிளகு இந்த இதெல்லாம் அது என்னது இந்த வெத்தலை துளசி இதெல்லாம் இடித்து போட்டு நல்லா இஞ்சியெல்லாம் இடித்து போட்டு நல்லா காய்ச்சி குடிங்க. இல்லைன்னா பாலில் வந்து மஞ்சத்தூள் போட்டு குடிங்க, கொஞ்சம் சளி கொஞ்சம் குறையும். வணக்கம், வாங்க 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 சார். நியூஸ் சேனல் வாங்க. இரவு வணக்கம். என்ன ராம்? சரி, என்ன சாப்பாடு உங்க லைவ்ல என்ன சாப்பாடுன்னு கேட்டேன், ஒண்ணுமே சொல்லல. என்ன செஞ்சு வச்சிருக்காங்க வீட்டுல? வந்திருக்கேன் பிரேம் டிரைவர் இன் மதுரை. மதுரையா? உங்களுடைய கும்பகோணத்தில் டிரைவிங் வந்திருக்கீங்களா? புரியல எனக்கு, என்ன சொல்றீங்கன்னு புரியல காமராஜ் பிரதர். இரவு வணக்கம், வாங்க வாங்க. அப்பாடா, வணக்கம் சகோதரர், எப்படி இருக்கீங்க சகோதரர்? என்ன உங்க சேனலே காணும், என்னோட கமாண்டுக்கே வரமாட்டேங்கிறீங்களே. வாங்க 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 சார் வாங்க.
ஸ்ரீநாத் சார் வாங்க, வணக்கம். என்னோட லைவுக்கு வரவங்க எல்லாருக்கும் வணக்கம், வாங்க. எதுவும் படிக்கலைன்னு தப்பா நினைக்காதீங்க. தம்பி அப்போ கோழி இறைச்சி சாப்பிடும் பொழுது ஆக்கி விட்டு சொன்னேன். என்னது கோழி அப்படியா? நீங்க நேர்ல வந்தீங்கன்னா அக்கா வீட்டில் கோழி, மீன், அப்புறம் இன்னும் என்னென்ன உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாம் அக்கா செஞ்சு தருவேன். நீங்கள் எப்போ வரேன்னு மட்டும் சொல்லுங்க, சரியா? லைக் போட்டு விட்டேன். இரவு வணக்கம், வாழ்க வளமுடன் சகோதரி. வாங்க, யாரு? வாழ்க வளமுடன். உங்க பேர் சொல்லுங்க. விகே ஸ்ரீ சகோதரர் லைவ்ல இருக்கீங்களா? என்னாச்சு உங்க வீடியோஸ்லாம் காணோம். லைவ்ல இருந்தா எனக்கு ஒரே ஒரு கமாண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து என்னோட சேனல்ல ஒரே ஒரு கமாண்ட் பண்ணுங்க. உங்க சேனலே எனக்கு காமிக்க மாட்டேங்குது. ரொம்ப நாளா ஆச்சு உங்களோட வீடியோ பார்த்து நான். இரவு என்ன சாப்பாடு? இரவுங்களா? வாங்க, உங்க வீடியோஸ் பார்த்தேன். உங்க பேர் எனக்கு தெரியல. உங்க வீடியோஸ் பார்த்தேன், நல்லா நல்லா இருந்துச்சு உங்க வீடியோஸ்லாம். உங்க பேர் மட்டும் சொல்லுங்க. என்ன சாப்பாடுன்னு கேட்டிருக்கீங்களா? இன்னைக்கு தோசை. இன்னைக்கு தோசை சாம்பார். எங்க அம்மா வீட்டிலேருந்து சாம்பார் வந்துச்சு. சாம்பார். தம்பி விருந்தை பதிவு செய்து விட்டேன் அக்கா. தம்பி விருப்பத்தை பதிவு செய்து விட்டேன் அக்கா. அப்படியா? சந்தோஷம் சந்தோஷம். தம்பி விருப்பத்தை பதிவு செய்து விட்டேன் அக்கா. சந்தோஷம். தம்பி எது பதிவு பண்ணாலும் நல்லதே. சூப்பர். வாங்க வாங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? எங்க உங்களோட கமாண்டே காணோம், வீடியோஸையும் காணோம். எனக்கு ஒரே ஒரு கமாண்டு போடுங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால போட முடியல. உங்க பேர் அப்துல். அப்துல்ங்களா? வாங்க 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 சகோதரர் வாங்க. உங்க வீடியோஸ்லாம் நல்லா இருக்கு. அப்துல் காதர். Okay okay. வாங்க வாங்க. ஸ்ரீ என் தெரியும், உங்க பேர் தெரியுங்களே. அதான் இப்பதான் சொன்னனே, ஸ்ரீநாத் சார் வாங்க வணக்கம் அப்படின்னு சொன்னனே. உங்க பேர் நான் மறக்கலையே சிஸ்டர். நான் நம்பர் ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு தரேன் சிஸ்டர். புஷ்பா சிஸ்டர், நாம ஒரு நாளைக்கு பேசலாம். வாங்க சார், அன்பு சார் வாங்க. நல்லா இருக்கீங்களா? உங்க லைவ் 7:30 மணிக்குங்களா? வாங்க. இந்த நான் லைவ் முடிச்சிருவேன் ஒரு 10 நிமிஷம். நம்ம லைவ்லாம் 20 நிமிஷம், அரை மணி நேரம் தான். நானும் கொஞ்சம் பிஸி அப்படிங்களா? சரி சரி. எங்கேயோ வெளியில வந்துட்டு இங்கே பக்கத்தில் தான் ஊரில் இருக்கேன்னு ஒரு தடவை கமாண்டு போட்டீங்களே.
அதான் உங்கள் வீடியோ பார்த்து நான் ஒரு 2-3 நாள் ஆகுது சிஸ்டர். உங்கள் வீடியோ வந்துச்சுன்னா எனக்கு வரும், இப்போ வரல, அதுக்கு தான் கேட்குறேன் நான். இல்லை நான் தான் பார்க்கலையான்னு. சில வீடியோலாம் உள்ளே போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது, ப்ரொஃபைலில் போய் பார்த்தா தான் தெரியுது, நோட்டிஃபிகேஷன் காமிக்க மாட்டேங்குது. இனிய மாலை வணக்கம். வாங்க, மாலை வணக்கம். வேலை முடிச்சா உங்களுக்கு? கடைக்கு வந்துட்டீங்களா? வாங்க, கமாண்டை காணுமே. லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம், இரவு வணக்கம். வாங்க. அதான் அதான் இந்த டைம் நீங்கள் கடையில் தானே இருப்பீங்க, அதனால தான் கேட்டேன். சரியில்லை சிஸ்டர், அதுதான் நான். அப்படிங்களா? உடம்பு சரியில்லைங்களா? சரி சரி சரி. அதான் அதான் உங்கள் வீடியோ நான் 2-3 நாளாக பார்க்கவே இல்லை சிஸ்டர், அதனால தான் கேட்டேன். உடம்பு பார்த்துக்குங்க சிஸ்டர், ஹாஸ்பிட்டல் போங்க, இன்ஜெக்ஷன் போடுங்க. இது மழை பெஞ்சிருக்கு இல்லையா, அதனால எல்லாருக்கும் கொஞ்சம் சிக்கல் தான். எனக்கெல்லாம் வந்துட்டு போயிடுச்சு. லைக் போட்டிங்களா சிஸ்டர்? மகிழ்ச்சி சிஸ்டர், ரொம்ப மகிழ்ச்சி. லைக் போட்டதுக்கு. 7வது லைக்குங்களா? ஓ, 7 மணிக்கு லைவுங்களா? லைவ் 7 மணிக்குன்ட்டு என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, மணி ஆயிடுச்சே. மணி என்ன? 7:25. சரி சரி, நான் உங்கள் லைவுக்கு ஒரு 8 மணிக்கு வந்துடுறேன். நீங்கள் தான் 8:30 மணி வரைக்கும் போடுறீங்களே லைவு, 8:30 9 மணி வரைக்கும் ஓடுது உங்கள் லைவு. இனிய இரவு வணக்கம். வணக்கம் சிஸ்டர், இனிய இரவு வணக்கம். டைமுக்கு சாப்பிடுங்க, சாப்பிட்டு மாத்திரை போடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஃபோனை தூக்கி ஓரமாக வச்சிருங்க. என்ன, ஃபோனை தூக்கி சைலண்டில் போட்டுட்டு மாத்திரையை போட்டுட்டு நல்லா சாப்பிட்டு படுத்து தூங்குங்க. டைமுக்கு ஒரு வாரம் அது மாதிரி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடம்பு நல்லாயிடும். ஃபோனை பார்த்தா தான் இன்னும் உடம்பு வீணாக போகுது. வாங்க, 6 பேர் லைவ்ல இருக்கீங்க, கமாண்டு போடுங்க. யார் யார் லைவ்ல இருக்கீங்க கமாண்டு போடுங்க.
இந்த ட்ரெஸ்ஸில், புது ட்ரெஸ்ஸில் என்னத்தை கலக்குறாங்கன்னே தெரியல. இதை தச்சாலே மூஞ்செல்லாம் அரிக்குது. என்னத்தையோ கலக்குறாங்க. கலந்து வச்சு முகம்லாம் அரிக்குது. உங்கள் லைவு 7 மணிக்கு போடுறீங்களா? நான் ஒரு 6:30 மணிக்கு போடுவேன். நீங்கள் என்னோடய லைவை தான் கேட்குறீங்களா? சாரி, நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் உங்கள் லைவுன்ட்டு. நான் 7 மணிக்கு போட மாட்டேன். ஒரு 6:30, 6:45, 7 மணிக்கு போடுவேன். 7, 7:30, ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு முக்கால் மணி நேரம் போட்டுட்டு நிப்பாட்டிடுவேன் சார். குடும்பம் வரணும் பாய். ஓ அப்படியா? சரி சரி சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. டியூஷனுக்கு அதான் கேட்டேன், பையன் டியூஷன் போயிருக்காங்களான்னு. கூட்டிகிட்டு வாங்க சிஸ்டர், மகிழ்ச்சி நீங்கள் வந்தது. கூட்டிகிட்டு வாங்க. நான் இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு நம்பர் இது பண்ணி தரேன். இன்னொரு நாளைக்கு எனக்கு நீங்கள் சாரீ எப்படி அனுப்புறதுன்ட்டு சொல்லுங்கள், நான் அனுப்பி விட்றேன், நம்பர் அனுப்பி விட்றேன். வாங்க, 2 பேர் லைவ்ல இருக்கீங்க. யார் இருக்கீங்க? 4 பேர் இருக்கீங்க. 4 பேரும் பேச மாட்டேங்கிறீங்க, ஏன்? என்ன ஆச்சு? எதுக்கு பேச மாட்டேங்கிறீங்க 4 பேரும்? என்னோட மிஷின் சவுண்டு காதை வலிக்கல? காதை வலிக்கும், எனக்கே காதை வலிக்கும். 3 பேர் இருக்கீங்க.
சரி, லைவை முடிக்கலாமா? மூணு பேரும் ஒன்றும் பேசுகிற மாதிரி தெரியல. லைவை முடிச்சிடலாம். சந்தன காற்றே சந்தன சிம்பு சப்பாத்தி. நூல் சரியா போச்சா? உங்க பசங்க எப்படி இருக்காங்க? பாய் சிஸ்டர், பாய் சொன்னீங்க. சிஸ்டர் கூட்டிட்டு வந்துட்டீங்களா பையனை? இதோ நானும் லைவை முடிக்க போறேன் சிஸ்டர். எங்க பசங்க நல்லா இருக்காங்க. ஒரு பையன் ஒரு 8:30 மணிக்கு தான் வருவான் ஆஃபீஸ் முடிஞ்சு. இன்னொரு பையன் வெளியில பார்ட் டைமா வேலை பார்க்க போயிருக்கான். நல்லா இருக்காங்க பசங்க, நல்லாவே இருக்காங்க. தைக்கும்போது கடைசி நேரம், என் சிஸ்டர் லைவ்ல இருக்கீங்களா புஷ்பா சிஸ்டர்? கடைசி நேரம் இத்தினோண்டு இந்த பாருங்க, இத்தினோண்டுக்கு நூல் தீர்ந்து போயிடுது. இதுக்கு ஒரு தடவை நம்ம சுற்றணும். எல்லா டைலருக்கும் இந்த ப்ராப்ளம் உண்டு. ப்ளவுஸ் தச்சு முடிச்சிருவோம், லாஸ்ட்டு நேரம் பார்த்தீங்கன்னா நூல் தீர்ந்து போயிடும். சும்மா கொஞ்சோண்டு தையலாக இருக்கும், ஒரு அரைஜான் தையல். அப்புறம் அதுக்கு புதுசாக அப்புறம் நூல் சுற்றணும். அந்த மாதிரி தான். அடிக்கடி என் மிஷினுக்கு மக்கர் பண்ணுறதே ஒரு வேலையாக வச்சுருக்கான். எனக்கும் அப்படிதான். அதான் சிஸ்டர், எல்லாருக்குமே அப்படிதான் சிஸ்டர். அடிச்சுட்டாமா? சரி, ஓகே.
லைவை முடிக்கிறேன். பாய் சிஸ்டர், இனிய இரவு வணக்கம். என் பையன் ஃபோன் அடிச்சிட்டாங்க.